அனைவருக்கும் வணக்கம். கம்பின் மருத்துவ குணங்களை பார்க்கலாம். அஜீரண கோளாறு கொண்டவர்கள் கம்பங்கஞ்சியை அருந்தி வந்தால் அஜீரண கோளாறுகள் அனைத்தும் நீங்கி நன்கு பசி எடுக்கும். வயிற்றில் புண்கள் உண்டானால் வாயிலும் புண்கள் ஏற்படும். அப்படி வாய்ப்புண் வயிற்றுப்புண் ஏற்படுபவர்களுக்கு கம்பங்கஞ்சி ஒரு அருமருந்தாகும். கம்போடு அரிசி சேர்த்து நன்கு குழையும்படி சோறாக்கி மதிய உணவில் சேர்த்து கொண்டால் குடல் புண் வயிற்றுப்புண் அனைத்தும் நீங்கிவிடும். உடல் வலுவடைய கம்பு மிக சிறந்த உணவாகும். அடிக்கடி கம்பங்கஞ்சி சாப்பிட்டு வந்தால் உடல் நன்கு வலுவடையும். கண் நரம்புகளுக்கு புத்துணர்வு கொடுத்து பார்வையை தெளிவாக்கும். இதயத்தை வலுவாக்கும். சிறுநீரை பெருக்கும். உடலில் உள்ள தேவையற்ற நீரை வெளியேற்றும். நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டும். இளநரையை போக்கும். இத்தகைய சிறப்பு தன்மைகளை கொண்ட கம்பங்கஞ்சியை அளவோடு சாப்பிட வேண்டும். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டால் இருமல், இரைப்பை போன்றவை உண்டாகும். அதனால் கம்பங்கஞ்சியை அளவோடு சாப்பிட்டால் ஆரோக்கியமாக வாழலாம். மேலும் இது போன்ற தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.